மும்பையை சிதறடிப்போம், சென்னையை பதற விடுவோம், மொத்த ஐபிஎலுக்கும் நாங்க தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு rcb கேங் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா பாத்தீங்கன்னா அவங்களோட டாக்ஸிசிட்டியை பாத்தீங்கன்னா காட்டிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு rcb யோட முழு நிலவரம் தெரியுமா அப்படின்னு தெரியல. அவங்க ஒரு ட்ரீம் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ விராட் கோலி தான் இந்த டீமோட பிரைமரி பிளேயர் அப்படின்னு கன்சிடர் பண்றாங்க. விராட் கோலியோட பெர்ஃபார்மன்ஸ் ரிலே பண்ணி தான் rcb அணி இந்த சீசன் அப்ரோச் பண்ணுவாங்களா அப்படின்றது தான் rcb அணியோட ipl 2025க்கான டீம் ப்ரிவியூவா பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறோம். So let's get started. So firstly rcb அணியோட ஸ்ட்ரென்த்தா நீங்க எதை கருதுறீங்க அஜய்?
டாப் ஆர்டர் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இந்த சீசன்ல பர்டிகுலர்லி அப்படின்னு தோணுது. Because Virat Kohli and Phil Salt ஒரு அட்டாக்கிங் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பா இருக்குமோ அப்படிங்கிற எங்களுக்கு ஃபீல் ஆகுது. Because if they are in fine form, they'll knock out any bowlers அப்படிங்கிற சொல்லி ஆகணும். இன் பர்டிகுலர்லி ஃபர்ஸ்ட் பவர் பிளேல rcb க்கு அது ஒரு அட்வான்டேஜஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு தோணுது. செகண்டா பார்க்கும்போது இந்த வருஷம் கம்பேரிட்டிவ்லி சில நல்ல ஃபினிஷிங் ஆப்ஷன்ஸை பை பண்ணியிருக்காங்க. லைக் ஜிதேஷ் சர்மாவா இருக்கட்டும், ஒரு நல்ல டொமஸ்டிக் பிளேயர், இன்டர்நேஷனல் லெவல்ல கூட அவருடைய பொட்டன்ஷியலை கொஞ்சம் காமிச்சாரு. அண்ட் லிவிங்ஸ்டனும் அந்த அளவுக்கு இப்போதைக்கு கரண்ட்லி ஃபார்ம்ல இல்லைனாலும் நல்லா விளையாடுவாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கம்பேரிட்டிவ்லி ஒரு நல்ல ஃபினிஷிங் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அண்ட் வீக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது?
கண்டிப்பா rcb அணியோட ஸ்பின் பவுலிங் அட்டாக் பாத்தீங்கன்னா ரொம்பவே வீக்கா இருக்கு அப்படின்னு நான் கருதுறேன் பர்சனலி. Because rcb அணி கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் டேக்கிங் ஸ்பின்னர் இல்ல. அண்ட் அது ஹியூஜ் காஸ் ஃபார் கன்சர்னும் அப்படின்னு தோணுது. குருணால் பாண்டியா மற்றும் சுயாஷ் சர்மா ரொம்பவே எக்ஸலண்டான பவுலர்ஸ். பட் சின்ன பவுண்டரிஸ்ல அவங்க ரன்ஸ் கண்டிப்பா லீக் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ சகல் மாதிரியான விக்கெட் டேக்கர் இல்லாத காரணத்தினால அதை ஒரு வீக்னஸா நாங்க கருதுறோம். அண்ட் செகண்ட் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா தேவ்துத் படிக்கல் பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்ல ஃபார்ம்ல இல்ல ரீசெண்ட் டைம்ஸ்ல. அண்ட் ஆல்சோ போன சீசன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பலா பெர்ஃபார்ம் பண்ணாரு. சோ அதை தான் நாங்க பாத்தீங்கன்னா ஒரு காஸ் ஃபார் கன்சர்ன் அப்படின்னு நாங்க சொல்றோம். அண்ட் தேர்ட் அண்ட் முக்கியமான வீக்னஸா நாங்க கருதுற rcb அணியோட ஃபேன்ஸ். rcb அணியோட ஃபேன்ஸை நம்மளால அட்டுலத்தை தாங்கவே முடியல. ஒரு சில வாட்டி ஒரு பிளேயர் ஒரு 13 மேட்ச்ல rcb அணிக்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலனாலும் அந்த பிளேயரை ஒரு மேட்ச் நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, அதனால கமெண்ட் செக்ஷன்ல பூரா அவங்களோட டாக்ஸிசிட்டியை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துறாங்க, ரொம்பவே அபியூசிவா பேசுறாங்க. ஸோ அதை கம்மி பண்ணாலே rcb அணியோட பிளேயர்ஸ் ஃப்ரீயா ஒரு நல்ல ஃபீலோட அவங்க rcb அணிக்காக விளையாடுவாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அண்ட் ப்ரெஷர் கம்மியா இருக்கும் rcb ஃபேன்ஸ் அவங்களோட அட்டிடியூட்டை கட்டுப்படுத்தலாம். அண்ட் இதுதான் பாத்தீங்கன்னா rcb அணியோட வீக்னஸா நாங்க கருதுறோம். அண்ட் ஆல்சோ அஜய், நீங்க என்ன நினைக்கிறீங்க rcb அணியோட டிராகன் பிளேயர் ஆஃப் the சீசனா இருக்க போறது யார்?
டிராகன் பிளேயர் ஆஃப் the சீசனா யார் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ஆப்வியஸ்லி விராட் கோலி அப்படின்னு தோணுது. Because Virat Kohli போன சீசன்லேயே ஒரு தரமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் T20 ஃபார்மேட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. ஸோ பாசிபிளி ஒரு வருஷத்துல அவர் T20 விளையாட முடியும்னா அது ஐபிஎல் மட்டும் தான் இருக்கும். ஸோ அவருடைய ஃபுல் பொட்டன்ஷியல் மொத்த வெறியவுமே இறக்குவாரு. அண்ட் அகைன் இந்த வருஷமும் rcb கப் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஸோட விளையாடுவாரு. அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் டீம் வின் பண்ணும், அது வேற விஷயம். பட் இந்த வருஷமும் அவர் ஒரு இன்டென்ஸோட விளையாடுவாரு அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். Playing 11 including impact player அதெல்லாம் சேர்த்து எப்படி அமையும் அண்ட் பிளே ஆஃப் போவாங்களா முதல்ல?
rcb அணியோட பிளேயிங் லெவன் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா Virat Kohli will open with Phil Salt. அது ஒரு டிஸ்ட்ரக்டிவ் ஓப்பனிங் பேரா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அண்ட் நம்பர் 3ல தேவ்தத் படிக்கல், நம்பர் 4ல ரஜத் படிதார், நம்பர் 5ல லிவிங் ஸ்டோன் அப்படின்றது ஒரு செமையான மிடில் ஆர்டர் மாதிரி தெரியுது. அண்ட் ஆல்சோ ஜித்தேஷ் சர்மாவும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பினிஷிங் எபிலிட்டி பாத்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. டிம் டேவிட், குருணால் பாண்டியா அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் பினிஷர்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அண்ட் நம்ம பவுலர்ஸ்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா ஜாஷ் ஹேசில்வுட் அன்அவைலபிளா இருப்பாரோ அப்படின்னு தோணுது. சப்போஸ் ஜாஷ் ஹேசில்வுட் வரல அப்படின்னா நுவான் துஷார் ஆடுவாரு. சப்போஸ் ஜாஷ் ஹேசில்வுட் அவைலபிள்னா ஜாஷ் ஹேசில்வுட் தான் பாத்தீங்கன்னா விளையாடுவாரு. அண்ட் அவரை தவிர அப்படின்னு பார்க்கும்போது புவனேஸ்வர் குமார், யஷ் தயால் அப்படின்னு ஒரு செமையான பிளேயிங் லெவன் பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அண்ட் இம்பாக்ட் பிளேயரா பாத்தீங்கன்னா ரஷித் தார் டீமுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் rcb அணி பிளே ஆஃப் போவாங்களா அப்படின்ற கேள்விக்கு கண்டிப்பா பிளே ஆஃப் ஸ்பாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவாங்க. அண்ட் எங்களுக்கு தெரிஞ்ச rcb அணி பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்னன்னா, rcb அணி அவங்களோட ஃபர்ஸ்ட் ஐபிஎல் டிராஃபியை இந்த வருஷம் அடிப்பாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.